தைப்பூசத்து அன்னைக்கு எப்படி விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்தால் அனைத்தும் கிடைக்கும் பார்த்தோம்னா தைப்பூசத்திற்கு முந்தைய நாள் இரவே எளிமையான உணவை எடுத்துட்டு நீங்க விரதத்தை தொடங்கலாம் அன்னைக்கு தைப்பூசத்து அன்னைக்கு காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு அன்னைக்கு நாள் முழுதுமே எதுவுமே சாப்பிடாம விரதம் இருக்கலாம் அப்படி இருக்க முடியாதவர்கள் பால் அல்லது பழம் எடுத்துக்கிட்டு நீங்க விரதத்தை கடைபிடிக்கலாம் முடிஞ்ச வரைக்கும் மௌன விரதம் அப்படி இருந்தீங்கன்னா பேசுவதை குறைத்துக்கொண்டு ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை மட்டுமே மனசுல சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் முருகனின் செவியில் கிட்டி உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும் நீங்கள் கேட்டது அனைத்தும் கிடைக்கும் வீட்டில் எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னா என்னால கோவிலுக்கு போக முடியல அதனால நான் வீட்லேயே வழிபாடு முருகனை வழிபாடு செய்யலாம் எப்படி பண்ணலாம் அப்படின்னா வீட்டில் ஒரு முருகனுடைய படத்தை எடுத்துக்கோங்க அதை அழகாக சுத்தம் பண்ணி அவருக்கு குங்குமம் மஞ்சள் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணுங்க சந்தனம் போட்டும் வைக்கலாம் சந்தனமும் குங்குமம் வச்சு அவருக்கு பிடித்த மலர் செவ்வரளி மலர் இருக்கு இல்லையா அதை சூடலாம் இல்லை ரோஜாப்பூ கிடைச்சாலும் நீங்கள் ரோஜாப்பூ மாலை போடலாம் மல்லிப்பூ முல்லை எதுவாக இருந்தாலும் அவரை அழகாக அலங்காரம் பண்ணி நாம் பிரார்த்தனையை தொடங்கலாம் இந்த முருகப்பெருமானுடைய படம் இல்லை என்கிட்ட வேல் இருக்குமா அப்படின்னாலும் சரி வேலுக்கு செவ்வரளி அல்லது செம்பருத்தி மலர்களால் அலங்காரம் செய்து வழிபாடு தொடங்கலாம் முருகனுக்கு ஆறு விளக்குகள் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு அதுவும் நெய் தீபமாக இருந்தால் ரொம்பவே சிறப்பு இல்லை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவதாக இருந்தாலும் நீங்கள் ஏற்றலாம் நிவேதனமாக என்ன படைக்கலாம் அப்படின்னா முருகனுக்கு மிகவும் பிடித்த உணவு தினைமாம் தேன் சர்க்கரை பொங்கல் பஞ்சாமிரதம் இதில் ஏதாச்சும் ஒன்று தான் இருக்குது அப்படின்னாலும் ஏதாவது ஒரு நிவேதனம் நீங்கள் செய்யலாம் இப்படி முருகனை வழிபாடு செய்கிறோம் படம் வச்சும் வழிபாடு செய்யலாம் இல்லை நான் வேல் வழிபாடு செய்கிறேன் அப்படின்னா அந்த வேலுக்கு பால் பன்னீர் சந்தனம் இந்த மாதிரியான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்த பிறகு குங்குமம் சந்தனம் வச்சு அழகாக அதற்கும் நாம் மலர் மாலை அணிவித்து நாம் பிரார்த்தனையை தொடங்கலாம் இதனால் எனக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகளின் தொல்லைகள் நீங்கும் ஏகப்பட்ட கடன் பிரச்சனை இருக்குது எங்கே போனாலும் அந்த கடன் பிரச்சனை எனக்கு தீரலை அப்படின்றவங்க வேல் வழிபாடு செய்து கடன் பிரச்சனையிலிருந்து மீளலாம் எனக்கு நிறைய வழக்குகள் இருக்குது வழக்கு விவகாரங்கள் நிறைய இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக தொடர்ந்து நீங்கள் வேல் வழிபாடு செய்து வந்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் வீட்ல இருந்தே இந்த மாதிரி பிரார்த்தனை பண்றவங்க பண்ணலாம் நான் கோவில்ல போயிட்டு வழிபாடு பண்றேன் அப்படின்னாலும் நீங்க கோவிலில் போயிட்டு தைப்பூசம் அன்று பால் குடம் எடுக்கலாம் தீராத நோய்கள் தீரணும் அப்படின்னாலும் மன அமைதி எனக்கு வேணும் அப்படின்னு கிடைச்சாலும் உங்களுக்கு நீங்க பால் குடம் எடுத்து உங்களுடைய பிரார்த்தனையை தொடங்கலாம் அன்னைக்கு மஞ்சள் ஆடை அணிந்து ஒரு சின்ன ஒரு குடத்துல பசும்பால் எடுத்துட்டு கோவில நல்ல ஒரு மூணு முறை முருகனை வலம் வந்து முருகனுக்கு அபிஷேகம் செய்து நீங்கள் வழிபாடு செய்யலாம் பால் குணம் எடுக்கலாம் வேறு என்னம்மா பண்ணலாம் அப்படின்னா காவடி எடுக்கலாம் எனக்கு மிகப்பெரிய வேண்டுதல்கள் நிறைய இருக்குது ரொம்ப நாளாக எனக்கு குழந்தையே இல்லை குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அந்த முருகனே எனக்கு குழந்தையாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் காவடி எடுத்து உங்களுடைய வேண்டுதல்களை முருகனின் காலடியில் வைக்கலாம் பன்னீர் காவடி புஷ்ப காவடி எந்த காவடியா இருந்தாலும் முருகனை மனதார நினைத்து நீங்கள் பிரார்த்தனை செய்தால் கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும் இப்போ நான் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன் அன்னைக்கு எல்லா முருகனை பத்தியே சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா என்ன மந்திரத்தை நாம் சொல்லலாம் அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லலாம் இல்லம்மா நூற்றி எட்டு முறை தான் நான் சொல்லணுமா அன்னைக்கு ஃபுல்லாவே நான் சொல்லிட்டு இருக்கேன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவார் முருகன் நல்ல ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிக்கிட்டே நீங்க உங்களுடைய பிரார்த்தனைகளை முருகன் காலடி திருமண தடை நீங்கணும் அப்படின்னா என்ன மலர் கொண்டு முருகனை வழிபாடு செய்யணும் அப்படின்னா சிவப்பு நிற செவ்வரளி இருக்கு இல்லையா அதை மாலையாக தொடுத்து நீங்கள் முருகனுக்கு அணிவித்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல கணவன் அமைத்து மனமாலை அமையும் செவ்வாய் தோஷம் போகணும் அப்படின்னு பார்த்தோம் துவரம் பருப்பு கலந்த சாதம் இருக்கு இல்லையா அதை அன்னதானமாக நீங்கள் கொடுக்குறான் கல்வியில் ஞானத்தில் சிறந்து விளங்கணும் அப்படின்னா முருகனுக்கு தேன் அபிஷேகம் செய்து அந்த தேனை அந்த குழந்தைக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த குழந்தை கல்வியில் சிறந்து விளங்குவார் பொதுவாக காலையில் எழுந்து எளிமையாக என்னால் விரதம் இருக்கணும் அப்படின்னா எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க வீட்ல ஒரு அழகா ஒரு முருகனுக்கு முன்னாடி நெய் தீபம் ஏற்றி வைத்து முருக வழிபாட்டை நீங்கள் செய்யலாம் கோவிலுக்கு போயிட்டு முருகன் சன்னதியில அழகா நூற்றி எட்டு முறை நீங்கள் முருகனை வலம் வந்தாலும் சரி இல்லைன்னா ஒரு மூணு முறை தான் என்னால் அங்கே சுத்த முடியும் அப்படின்னாலும் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து அங்கேயும் நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் அவன் காலடியில் வைத்து வீட்டுக்கு வாங்க கண்டிப்பாக உங்களுடைய குறைகள் நீங்கும் வேலுண்டு பிணையில்லை மயில் உண்டு பயமில்லை நன்றி